பொடியுது. அப்பா இயேசுவே. சாப்பிட்டுட்டியாடா? குடிச்சுக்கோ. இன்னும் வேணுமா? பிரெட் இன்னும் வேணுமா? பட்டு, பிரெட் இன்னும் வேணுமா?
போதும்.
போதுமா? சரி.
சூடா இருக்கு.
தாத்தி தரேன். பல்லு விளக்கு. பட்டு, பல்லு விளக்கு, அம்மா தலை சீவுறேன். ரெடி பண்ணி விடுறேன். சாப்பிட்டு ஸ்கூல் போகணும்.
பாரு, தாத்தா போட்டு பார்த்தா, அங்க பாரு, இது தாத்தா போட்டு பார்த்தா.
ம், சரி சரி. ஹாய், welcome பண்ணிக்கிறேன். காலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அதை போலவே தமிழில் கமெண்ட் போட்டு விட்டு பேசுங்க. பட்டேந்தடா. எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்னது, அடுப்பு சாப்பாடு.
அச்சோ, சோறு அருமையாக பொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. சீரக சொன்னா எள்ளு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா சோறு சமைச்சிருக்கேன். அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது அடுப்பில் சோறாக்கும் போது. ஐயோ, டீ 1 மணி ஆறாச்சு, இன்னும் அப்படியே இருக்கு. வந்ததற்கு ரொம்ப நன்றி. Welcome பண்ணிக்கிறேன். எதுவும் கமெண்ட் பண்ணுங்க, எதுவும் பேசுங்க. புதுசாக வந்தவங்கள welcome பண்ணிக்கிறேன். தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் நேம் கமெண்டில் சொல்லிவிட்டு பேசுங்க. நமக்கு சோறு வெந்துடுச்சு, சோறு வடிக்கணும். அம்மா என்னம்மா பண்ணுற? ப்ரெட் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு வா. ஆ என்னது? ஆ அம்மா தான் சொல்கிறேன், ப்ரெட் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு வா போ. லைவ்ல வரவங்கெல்லாம் வாங்க சாப்பிட்டு போகலாம். சாப்பாடு ரெடி, இங்கே பாருங்க. இது ஒன்று கமெண்ட் போடுங்கப்பா. ஏப்பா வேடிக்கை பார்க்குறீங்க?
நம்ம ஒரு ஓரமாக இருக்க நம்மளை பற்றி பேசவா போகிறாங்க அப்படின்ற ஒரு இதுவா? அப்படியெல்லாம் இல்லை, பேசுங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். எனக்கு மட்டும் காலையில் அடுப்பு வணக்கம். ஏன்னா அடுப்பில் இன்னைக்கு சிலிண்டர் இல்லாமல் அடுப்பில் சோறு ஆக்குறோம். அதனால் காலையில் அடுப்பு வணக்கம். பட்டு, கோழி குஞ்சு கீழே விடு. பட்டுமா, கோழி குஞ்சு கீழே விடுமா, விடுமா கீழேயே, பாவமா.
போ.
குளிச்சுக்கிறியா?
வேணாம்.
டைம் ஆகுது ஸ்கூலுக்கு.
வேணாம்மா, அது தாத்தா போட்டு போறேன்.
சரி, பல்லு விளக்கு. இங்கே ப்ரஷ் பேஸ்டெல்லாம்.
அப்புள்ளோ திச்சோ மிச்சின்னு பேரோ இருந்துச்சு.
மிஷின் மேலேயா? பொய் சொல்லாத. 19 பெஸ்டா?
போ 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 போ. ஓடு ஓடு ஓடு
கமெண்ட் போடுங்க, அப்புறம் லைக் போடுங்க. புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓடு.
அப்புறம் சாப்பாடு ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்டு போகலாம். சுட்டுட்டேனே ஈசுப்பா. சோறு ரெடி.
லைக் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வந்தவங்களாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க முடியும், நோட்டிஃபிகேஷன் வரும். கமெண்ட் போடுங்க. வணக்கம். தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க. நேம் டெபோரா. டெபோரால் துர்கா. இதோ காப்பி குடிச்சிட்டு இருக்கோம். பஞ்சநாதன் welcome பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பஞ்சநாதன் welcome பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பேசுகிறீங்க. புதுசாக வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எல்லோரும் கமெண்ட் பண்ணுவாங்க. வாங்க பேசுவோம். ஆனந்த், ஆனந்த், ஆனந்த் அண்ணா வாங்க, welcome பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஆனந்த்குமார் உங்கள் பேர். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? தமிழில் கமெண்ட் போடுங்க. நமக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியாது. தயவு செஞ்சு தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. எல்லோரும் டீ காபி குடிச்சாச்சா? சாப்பிட்டாச்சா? நாங்களே இப்போ தான் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். பட்டை என்ன பண்ணுற? புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வராங்க தமிழில் உங்கள் நேமை தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. அஜித் யூத் யூடியூப் சேனல் உங்களை எல்லாத்தையும் welcome பண்ணிக்கிறேன்.
ஆனந்த்குமார் அண்ணா, நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு எனக்கு புரியல. நீங்கள் தமிழில் கமெண்ட் போட்டு விடுங்க. அப்புறம் புதுசாக வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. வீடியோக்கு ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான், அப்புறம் லைவ் எல்லாம் முடிச்சுக்கலாம். பட்டு என்ன வாயில் வச்சுக்கிறேன்? இங்கே பாருமா, என்ன வாயில வச்சுக்கிற? சீ, பேட் கேர்ள், என்கிட்ட பேசாத. ஐயோ. பஞ்சநாதன் அப்படின்ற ஒரு பேர் கூட இருக்குமான்ட்டு எனக்கு தெரியல, பட் பார்க்குறேன். ஓகேண்ணா, ஆனந்த்குமார் அண்ணா, thanks. Panchanathan, நீங்கள் தமிழான்னு தெரியல, பட் தமிழில் கமெண்ட் போட்டு விட்டா தான் நமக்கு படிக்க தெரியும். ஆனந்த்குமார் அண்ணா, கண்ணாடி போட சொல்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. எங்காச்சும் இந்த கூத்து நடக்குமா? அங்கே பாருங்க, ஒரு மணி நேரமாக டீ குடிக்கிறேன், இன்னும் குடிச்சு முடியல. எங்கள் பாப்பாவே குடிச்சு முடிச்சிடுச்சு, கிளாஸ் எல்லாம் காலி பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு. புதுசாக வராங்களே, லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் எல்லோரும் தமிழில் கமெண்ட் போடுங்க. உங்கள் பேர் வந்துட்டு தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு அப்புறம் பேசுங்க. ஆனந்த்குமார் அண்ணா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல. நீங்கள் தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டு பேசுங்க. அப்புறம் பஞ்சநாதன், நம்ம பேர் டெபோரா. டெபோரா. அண்ணன். ஆமாம், தமிழ் தமிழ் தான். நீங்கள் என்ன இங்கிலீஷா? எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க பஞ்சநாதன்?
புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் லைக் போட்டுக்கோங்க. மேற்கொண்டு நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் அனைவருக்கும் நியூ இயர் எல்லாம் எப்படி போச்சு? நீங்கள் தமிழில் கமெண்ட் போட்டுவிட்டா தானே எனக்கு படிக்க தெரியும். புத்தாண்டு அனைவருக்கும் எப்படி போனது என்று கூறுங்கள். புதுசாக வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. அனைவரையும் welcome பண்ணிக்கிறேன். வரவங்க தமிழில் கமெண்ட் போட்டுட்டு பேசுங்க. புதுசாக வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. 8:11 டைமு. 8:20க்கு முடிச்சிக்கலாம் லைவ். பட்டமா இங்கே வா, குடமெல்லாம் எடுத்து வண்டிக்கிட்ட வை, தண்ணிக்கு போகணும். இரு, அம்மா எடுத்து தரேன். இந்த அங்கே வச்சுட்டு வா வண்டிக்கிட்ட. இந்தாடா, எடுத்துட்டு போய் அங்கே வைடா, டேக்ஸாக எடுத்து அங்கே வைடா.
இது அது இது கேட்டாங்க.
ம் அங்கே வை, வச்சுட்டு வா. அப்புறம் இந்தா இது எடுத்து அங்கே போய் தட்டில் இப்படி பிடிச்சிக்கோ, அங்கே போய் தட்டில் வை. ம், அவ்வளோதான். வா. ஆ சரி, பல்லு விளக்குனியா ஃபஸ்ட்டு? ஏன்?
ஆனந்த் குமார் அண்ணா. பஞ்சநாதன், நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியாது. தமிழில் பேசினா தான் எனக்கு புரியும். ஏன்னா ஒன்லி தமிழ் மட்டும்தான் அங்கே. ஆனந்த்குமார் அண்ணா, நீங்கள் தமிழ்நாடா என்னன்னு தெரியாது. பட்டு கர்நாடகாவானா கேன்ட்டு கமெண்ட் போடுங்க. நீங்கள் ஒரு வேளை கர்நாடகாவாக இருந்தால் கேன்னு கமெண்ட் போடுங்க. ஆனந்த்குமார் அண்ணா, உங்களுக்கு தான். புதுசாக வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நமக்கு டைம் இல்லை, லைவ் முடிச்சுக்கலாம்.
அப்பா கிட்ட ஓடியா ஓடியா ஓடியா.
சிஸ்டர் சொல்லுங்க பிரதர், தமிழில் பேசுங்க பிரதர். ஏ பிரதர் உசுரே எடுக்கிறீங்க, இங்கிலீஷில் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்களே. எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் தமிழ்நாடு தான்ட்டு. ஆனந்தகுமார் அண்ணா. கண்ணாடி போட சொல்கிறீங்களா? கண்ணாடி போடணும், பட்டு கண்ணாடி எடுத்துகிட்டு வாடா. செல்லு விழுந்துரும், இங்கே வராத. கீழே உட்காரு, கீழே உட்காரு. சரி எப்பா செம்மா குளிர், சரியான பனி பெய்யுது. போட்டாச்சு.
ஐயோ கோவிச்சு.
சும்மா இருமா. சாப்பிட்டுக்கிறியா? சாப்பிட்டுக்கிறியா? ஓகே. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு. இன்னும் 4 நிமிஷம் இருக்கு லைவ். 4 நிமிஷத்தில் முடிச்சிக்கலாம். சும்மா இருமா. ஆ, என்னம்மா? புதுசாக வராங்க, லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோரியே பாதி விட்டு. அம்மா, ஏம்மா? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வச்சிடுவியா? சாப்பிட்ட மீதி போ, எடுத்துகிட்டு போ. உள்ள உள்ள வந்து பார்ப்பேன். எதுவும் சேட்டை பண்ணி வச்சிருந்தேன் அடி கொடுத்துருவேன், அடி. அப்படி. அம்மா, என்னம்மா பண்ணுற? இதெல்லாம் வச்சுக்கிட்டு உள்ள வை பாப்பா. பாப்பு, இங்கே பாரு, இங்கே பாருங்க, எவ்வளோ சேட்டை பண்ணுது பாரு. அட்டகாசம்.
என்ன உக்காருறது? ஐயோ, அடுத்தது இது காலி பண்ணுறாத விடு. ஓ ஐயோ, கை கட்டு. நீ என்ன பண்ண? குட்டி பிள்ளை, குட்டி பிள்ளை, குட்டி பிள்ளை, இங்கே பாருங்க. ஏய் சொல்லுவார். தமிழில் கமெண்ட் போடுங்க. சொல்லு சொல்லு, தமிழில் கமெண்ட் போடுங்க. சத்தமாக சொல்லு, சத்தமாக சொல்லு. ஏய் சொல்லு, சாப்பிட்டீங்களான்னு.
சாப்பிட்டியா?
சத்தமாக கேளு, சாப்பிட்டீங்களான்னு.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? அம்மாச்சி, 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 அம்மாச்சி. இதுக்கு போச்சு பா பாடி வாடி.
சரி, ஓகே, பாய் அனைவருக்கும். டைம் முடிஞ்சிடுச்சு, டைம் ஓவரிடுச்சு. பாய்ங்க, லைவ் முடிச்சுக்கலாம். அதே மாதிரி வெயில் வந்துடுச்சு, பாப்பா ஸ்கூலில் விடணும், டைம் ஆயிடுச்சு. பாய். புதுசாக வந்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேற்கொண்டு நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைக் போட்டுக்கோங்க, ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம், இல்லைன்னா அடுத்த லைவில் சந்திப்போம். பாய்.